அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் அத்தை பையனோட கல்யாணம் பார்க்கலாமா? ரிசப்ஷன் வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டோம். முகூர்த்தம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முகூர்த்த டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 9 to 10. அதனால் வந்து காலையில் எல்லாத்துக்கும் டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் முகூர்த்தம். வரவேற்பில் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பையனோட அக்காவுங்க 2 பேரும், அவங்க ஹஸ்பண்டுங்க, அப்புறம் அத்தை, அதோட பொண்ணு வீட்டில் பொண்ணோட அம்மா, அவங்க பெரியம்மா, இவங்கெல்லாம் தான் வரவேற்புக்கு நின்று எல்லாத்தையும் வர்றவங்களையெல்லாம் welcome பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் டிஃபன் முடிச்சுட்டு மாப்பிள்ளைய விநாயகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து மிஞ்சி மாலை போட ஆரம்பித்தாச்சு. மாப்பிள்ளை வந்து அப்பாவோட சொந்த தங்கச்சி பையன், அப்பா இல்லை. அதனால் அவனுக்கு பார்த்திங்கன்னா 3 தாய் மாமாங்க. அப்பா கூட பிறந்தது அண்ணன், அப்பா, அதுக்கப்புறம் ஒரு தம்பி. அதாவது எங்கள் அப்பா வந்து ரெண்டாவது பையன். இப்போது மிஞ்சி போடுறது பார்த்திங்கன்னா என்னோடய சித்தப்பாவும் சித்தியும் தான் மிஞ்சி போடுறாங்க. கூடவே பக்கத்தில் நிற்கிறது என்னோடய பெரியப்பா, அதாவது மாப்பிள்ளைக்கு முதல் தாய் மாமா. அவர் வந்து கொஞ்சம் நல்லாவே ஏஜ்டு. அதனால் வந்து சித்தப்பாவுங்க அவங்கள முன்னிறுத்தி சித்தப்பாவும் சித்தியும் தான் மிஞ்சி மாலையெல்லாம் போட்டாங்க. மிஞ்சி மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணவரைக்கு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையோட முறைக்காரங்க, அதாவது அக்கா மச்சான் அவங்கெல்லாம் வந்து மாப்பிள்ளையை வாழ்த்தி பொட்டு வச்சு கூட்டிகிட்டு போகிறது வழக்கம். அதுக்காக அதே போல் அவங்க மச்சாங்க அக்காவங்க எல்லாம் பொட்டு வச்சுட்டு, அது கூடவே பார்த்திங்கன்னா அவங்க அத்தை பையன் அவங்கெல்லாமும் வந்திருந்தாங்க. அவங்களும் எல்லாம் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணி மாப்பிள்ளையை மணவரைக்கு கூட்டிகிட்டு போனோம். எல்லாம் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் மணவரையில் உட்கார வச்சு ஐயர் வந்து முகூர்த்தத்துக்கு உண்டான வேலைகளை எல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே எல்லா குட்டீஸுகள்லாம் ஸ்டேஜில் அவங்கவுங்க தனித்தனியாக எல்லா ஃபோட்டோஸ் எடுக்கவும் அவங்க பாட்டுக்கு அவங்க விளையாட்டுகளை எல்லாம் ஆரம்பித்து ஒரு பக்கம் அவங்கெல்லாம் விளையாண்டுக்கிட்டும் ஒரு பக்கம் ஃபங்க்ஷன் பாட்டில் போயிட்டு இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் நாங்கள்லாம் ஒரு கேங்காக, அதாவது நான், என்னோடய சித்தப்பா பொண்ணு, பெரியப்பாவோட மருமகள்க எல்லாருமா சேர்ந்து சரி நம்மளும் எல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது மாதிரி ஃபங்க்ஷனில் இப்படி எல்லாம் தானே மீட் பண்ண முடியும்னு எல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்து மணவரையில் உட்கார வச்சு மாப்பிள்ளைக்கு பட்டம் கட்டி முகூர்த்தத்துக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருந்தது.
மணவரையில் பார்த்திங்கன்னா பொறுமையாக மாப்பிள்ளையும் பொண்ணும் ஐயர் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அவர் சொல்கிற மாதிரியே மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அவர் சொல்கிறதையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. கங்கணம் கட்டி முகூர்த்தத்துக்கு ரெடி ஆயாச்சு. மாப்பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா மாங்கல்யம் எடுத்து கொடுக்கறதுக்கு யார் எடுத்து கொடுக்குறீங்க என்னன்னு கேட்கும்போது மாப்பிள்ளையோட அம்மா அப்பா நான் அவங்க தான் எடுத்து கொடுக்கறது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அது முறைப்படி என்னென்னவெல்லாம் பண்ணணுமோ ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நிகழ்வுகளாக எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஐயர் பார்த்திங்கன்னா மாங்கல்யத்தை எடுத்து சரின்னு சொல்லிட்டு அத்தை மாமா கையில் கொடுத்தாரு. அவங்களும் வாங்கி பெரியவங்க கிட்ட எல்லாம் காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கி நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு மாப்பிள்ளை கையில் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மாங்கல்யத்தை வாங்கிட்டு கொடுக்கறதுக்குள்ளே அந்த ஒரு படபடப்பு பதட்டம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் ஐயர் திரும்ப வாங்கி மாங்கல்யத்தை நல்ல விதமாக வச்சு இப்படி வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பொறுமையாக அதெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு அவங்களும் ரெண்டு பேரும் பையன் நல்லா இருக்கணும், பையனோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், பையனும் மருமகளும் ரொம்ப நாளைக்கு நல்ல விதமாக வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பையன் கையில் கொடுத்தாங்க. அதே போல் எங்கள் அத்தை பையன் அருண் பார்த்திங்கன்னா பொறுமையிலையும் பொறுமை, அவ்வளோ ஒரு பொறுமையான பொறுப்பான பையன். நல்லபடியாக முகூர்த்தம் நடந்தது. நாங்களும் முகூர்த்தத்தை எல்லாம் நல்லபடியாக பார்த்து அச்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டேஜில் எல்லாத்தையும் கவர் பண்ணி அழகாக வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை மாலை மாற்றுற அந்த நிகழ்வுகளெல்லாம் அது ஐயர் சொல்ல சொல்ல அதே மாதிரி ஒரு மாதிரி விளையாட்டாக விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணும் போட வரும்போது மாப்பிள்ளை தலை குனிஞ்சு கொடுக்கக்கூடாது, அதே போல் மாப்பிள்ளையே டக்குன்னு போடுறதுக்கு பொண்ணு விடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அது மாதிரியெல்லாம் கொஞ்சம் விளையாண்டாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா சந்தோஷமாக இருந்தது. அதே போல் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் மாலை மாற்றிக்கிட்டு விளையாண்டாங்க. அதே போல் பொண்ணு மாப்பிள்ளைக்கு போட வரும்போது பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து, அதாவது அவங்க அக்கா மச்சான் எங்கள் சித்தப்பா பொண்ணு எல்லாம் சேர்ந்து மாப்பிள்ளையை தூக்கி வச்சுக்கிட்டு போட விடாமல் பண்ணணும், அது மாதிரியெல்லாம் பொண்ணு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அதே போல் பொண்ணு வீட்டு சைட்லேயும் அப்படி தான் மாப்பிள்ளை போட வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களும் கொஞ்சம் விளையாட்டு காட்டினாங்க. நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சு சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பால் பழம் கொடுத்து நல்லபடியாக கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சஞ்சு மாஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.